குப்பீர்னு போட்டுட்டா
ஆ போட்டுருங்க, அது கீழே போயிடும்.
நல்லா கொல கொலன்னு இருக்குது பால்.
ம் நல்லா இருக்குப்பா.
எப்படி இருக்கு? அச்சு எங்க அம்மா கரைச்சி குடிச்சிட்டு இருக்கிறீங்க. ஏமா அதெல்லாம் பழைய சோறு நினைச்சீங்களா?
பால் அப்படி போட்டு பெரட்டி சாப்பிட்டா தானே நல்லா இருக்குது.
போதுமாங்க.
ஆ போதும் ஐசு, நாலு காய் வந்துருச்சு போதும். இதே பாலுக்கு மிச்சமாகும்.
இன்னைக்கு தாங்க ஜாலியாக இருக்கலாம்னு நினச்சேன். சரி இன்னைக்கு மிலாடி நபி பிள்ளைக்கு லீவு, சரி படப்படன்னு எந்திரிக்க வேணா ஜாலியாக இருக்கலாம்னு நினச்சா இவ எந்திரிச்சோடனே வந்து அம்மா இன்னைக்கு இடியாப்பம் செஞ்சு தாங்கம்மா. நான் நான் மாட்டேன்னு சொன்னேன். ரெண்டு நாள் லீவ் இருக்குதுல்ல அதில் செஞ்சுக்கலான்னு. உடனே எங்கள் அத்தை காதில் போய் ஓதிட்டோம்.
மூஞ்சி இப்படி வச்சுட்டு கேட்குது. அப்புறம் எப்படிங்க அப்புறம் பண்ணி கொடுத்தா தான் நான் பள்ளிக்கூடம் லீவு பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாம் வாங்க, அப்புறம் லீவு தானே, அதனால பொறுமையாக பண்ணுவோம் வாங்க.
ஆ
அப்படியே அதான் பாலுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மரத்துக்காயே நாலு காய் வரக்காய் போட்டாச்சு.
இதெல்லாம் வரக்காய் பால் சூப்பராக இருக்கு.
இனி வந்து ஒவ்வொன்றா அடுத்தடுத்து பண்ணலாம் வாங்க. போங்க. ஒரு காய்னா வந்து பார்த்தீங்கன்னா நானே மட்டை வாங்கிடுவேங்க. அங்கே நாலு காய் இருக்குது, அதனால் நம்மளால முடியாது, நம்ம டேரக்டர் அனுப்பிடலாம்.
என்ன அஞ்சு காய் கிடக்குது
அது ஏற்கனவே இங்க இருந்ததுல்ல, அது காய்தா?
சரி ஒரு நாலு காய் மட்டை வாங்கினா ஒன்று ஃப்ரீயாமா.
வாங்குறதுக்கா?
ஆமாம். அவர் வந்து ஒரு ஒரு மாசமா ஜிம்முக்கு போயிட்டு இருக்கிறாரு.
ஆமாம்,
இப்போ நான் கேட்டாங்களா?
பாடி பாடி பில்டர் ஆக போறாரு.
சிம்முக்கு போனதுல இருந்து சிம்முக்கு போறே அந்த மட்டை வாங்க மாட்டியா, சிம்முக்கு போறே அந்த குக்கர் தூக்கிட்டு வர மாட்டியா, இதெல்லாம் ஆறு நாள் ஆகுது.
ஆமா
இந்த வெயிட் எல்லாம் அப்படியே தள்ளி விட்டுறது.
சிம்மில் சிம்மில் குக்கர் தூக்குறதுக்கா ட்ரைனிங் கொடுக்குறாங்க.
ஏங்க ஜிம்முல மட்டும் ஐம்பது அறுபது கிலோ தூக்குறேன்னு வந்து பெருமையா இன்னைக்கு நான் ஐம்பது கிலோ தூக்குனேன் அறுபது கிலோ தூக்குனேன்றாரு.
என்ன மூட்டையா?
இந்த தேங்காய் மட்டும் வாங்க முடியாதவரால.
எங்க ஐஸு தான் தேங்காய் மட்டை வாங்குறேன்னு போச்சு. நான் தான் அவனை வாங்க சொல்ல ஐஸுன்னு.
ஆமா அவன்
என்
சும்மா தான் இருக்கிறான்.
ஜிம்முக்கு போறான், நீ வாங்க வந்துரு, அவன் போய் வாங்கிட்டோம் அப்படின்னு.
பையன் அதுக்கு என் பையன் எங்க ரெண்டு பேர்த்தையும் கிண்டல் பண்ண எல்லாம் கடிசாலாம் எங்கிட்ட வாங்கிக்கோ, நேம்பாட வேலையை நீங்கள் ரெண்டு பேரும் பண்ணுவீங்களாங்கிற.
ஆமா அங்க பாருங்க கருக்களை ஃபுல்லா நிக்கிது கருக்கள் மேல.
ஆ மழை வர போகிறது.
அங்கெல்லாம் பாருங்க நல்லா கருக்கள் மேல. ஆனா மழை மட்டும் வரவே வராது.
புட்டு போட ரெண்டு மூணு காய் அப்படி ஐஸ் கொண்டு அங்கே வச்சு சட்னி வாங்க ஆட்டணும்.
அம்மா கேட்ச். அப்புக்கு அப்புக்கு ஏமா ஸ்பெஷல் எஃபெக்ட் எல்லாம் போட்டு கேட்டாங்களாமா?
அபுக்கு
டேய் இதெல்லாம் ஒரு வித்தியாசமா சொல்ல தெரிய மாட்டேங்குது உனக்கெல்லாம்.
அதெல்லாம் தன்னை போல வரும்.
எல்லாம் இதெல்லாம் நான் சொல்லி கொடுக்கறதா இருக்குது.
ம்
பெரிய சிதம்பரம் ரகசியம் எனக்கு சொல்லி சொல்லி தாரீங்க.
ஐயோ கடவுளே. மாப்பே இல்லை, கொஞ்ச நேரம் ஊறும்.
மாப்பேய் மாப்பேய்.
மாப்பேஞ்சு வச்சு கொஞ்ச நேரம் ஊறுனா அப்புறம் பண்ணிக்கலாம்.
ஆ
ம்
சரி மாவு எங்கே?
மாவு மேலே விண்வெளியிலிருந்து வந்துட்டு இருக்குது.
அப்படி ஆ அப்படியே கேட்ச் பிடிச்சிக்கலாம்.
இந்த பூசணிக்காயை பொறிச்சிட்டு இந்த செடியை கட் பண்ணி விட்டா தான் என்ற திராட்சை கொடிக்கு ஒரு வாழ்வு வரும்.
இப்போ எனக்கு இந்த கொழுந்து மேலே தான் கண்ணாக இருக்குது.
கடையிறதுக்கா?
பொரிச்சு நாளைக்கு கடைஞ்சிருவேன்.
கடைஞ்சிடலாம்.
டடக் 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 பொரிச்சு கடைஞ்சிடலாம்.
அந்த கட்டுரை வேற.
அன்னைக்கு சுவையோ சுவை நல்லா இருக்கும்.
ஆமாம், இது திராட்சை குழந்தை கடைஞ்சா நல்லா இருக்காதம்மா.
நீ நீ எதை வேணால் போடுது. நான் இதுல என்ன நீ ஒன்றுமே இல்லை, ஒரு குச்சிங்கோலாட தெரியுது கையில் பிடிச்சா. இது அப்படியே வருஷமா அப்படியே தண்டு தண்டை தண்டு தண்டை அப்படியே கடைஞ்ச அருமையாக இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம், இது வெட்டி விடணும். இது இப்போ காய் ஒரே காய் தான் இருக்குது. ஆனால் என்ன பச்சை பச்சையாக நல்லா இருக்குது. அது ஒன்று.
பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. காலையில் வெளியே வந்து நின்று பார்த்தா கண்ணு குளிர்ச்சியாக இருக்குது. அது ஹைலைன்னு போயிட்டு இருக்குது மேலே.
அது இங்கே மேலே போகுதப்பா.
பூ பூக்கலான்னு இல்லை, இடத்துக்கு இப்படி போயிட்டு இருக்கிறீங்கல்ல.
பூ பூத்தினா தானே பொறிச்சு திங்க முடியும்.
ஆ என் பேத்திகளுக்கெல்லாம் வறுத்து கொடுப்போம், நாங்களும் அதுலேயே ரெண்டு பேரும் தின்னுக்குவோம்.
சும்மா டிங்கு டிங்குன்னு வளர்ந்து என்ன பண்ணுறது? எல்லாம் நம்ம வீட்டில் அப்படித்தான். அதான் அந்த எலுமிச்சங்காய் மரம் அப்படித்தான் வளருதே தவிர பூ வைக்க மாட்டேங்குது.
போயிட்டே இருக்குது, காய் காய்ச்சி விடாங்குது. ம்
பலாப்பழம் இந்த மாதிரி வருஷங்காவது பிஞ்சு வச்சது காய் வைக்கல.
ஆ மல்லிகைப்பூ மட்டும்தான் வேணாங்கிற அளவுக்கு பூக்குது நல்லா.
மாமரம் அதுக்கு மேலே மாடாட்டம் வளருது. மல்லிப்பூ தான், மல்லிப்பூ குறைச்சலே இல்லை நம்ம வீட்டில். இங்கே பாருங்க, பொறிச்சது போக மீதி பாருங்க எவ்வளோ இருக்குதுன்னு.
ஆ என் பேத்தி அது வீட்டுக்கும் நேற்று நேரம் ஆகி போச்சுன்னு பாதிக்கு பாதி பொறிக்காத விட்டோம்.
ஆ எல்லாம்.
எங்காலும் வெளியில் போயிட்டு வந்து நேரம் ஆகிட்டு அப்புறம் என்ன பண்ணுறது? வீட்டுக்குள்ளே பூத்துருச்சு, செடி பூரா அழகாக இருக்குது.
ம்
இந்த வெள்ளை ரோஸ் அங்கே வச்சுருப்பாங்க எங்கள் ஊரில், சும்மா பூத்து குலுங்கி கிடக்கும். தொடவா வேண்டாமாங்க அந்த பூ வாங்கி வாயே. வா. என்னது என்ன சாப்பாடு?
சத்தமாக சொல்லு, என்ன சாப்பாடு?
ஆயாக்கா என்ன உங்கள் அம்மாவுக்கு குடிச்சாக்கும்.
ஆ மவராசியாக கொண்டே கொடு அப்படிங்கிறீங்களா?
என்ன சாப்பாடு? புளி சாப்பாடா லெமன் சாப்பாடு?
தயிர் சாப்பாடு.
ஓ அவ பெருசா.
தயிர் சாப்பாடு ரெடி ஆயிருச்சா?
தயிர்
ஆ பசிக்குதுன்னு.
உனக்கு தான் வீட்டு வாழ எங்கள் அம்மா கடை தர மாட்டேன்ட்டா.
அப்படியேடி தங்கம், அம்மாக்கு தயிர் சாப்பாடு அடி.
ஆ ம்
ஆ தயிர் மணக்குது, நிறைய ஊத்துனியா?
ஆ பச்சை மிளகா வாசனை.
ஆமா, நிறைய.
ஏ சூப்பர் தங்கம், சாப்பிட்றம்மா. இந்தாங்க தண்ணி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஆ அது கிளறி.
இது ஊத்துட்டா கொஞ்சம் கொஞ்சமா.
ஆ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்று.
என்ன மாவு சொல்லுங்க.
உப்பும் அரிசி மாவு தாங்க, வீட்லேயே அரைச்ச அரிசி மாவு தான். உப்பும் வந்து எண்ணெய் இருந்தால் எண்ணெய் ஊற்றலாம், இல்லைன்னா நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நாங்கள் வந்து நெய்யை வீட்டிலே காய்ச்சினது இருந்தங்காட்டி ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி சும்மா கிளறி கொண்டு வந்துட்டோம். இனி தண்ணி நல்லா கொதிக்க, ஆமாம் கொதிக்க வச்ச தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளற வேண்டியது.
சுடு தண்ணி ஊற்றி கிளற வேண்டியது.
செங்கீரை பொரிச்சு சாப்பிடுங்க பொரிச்சு சாப்பிடுங்கன்னு சொல்லிகிட்டே இருக்குது ஐஸு.
போடு போடு. ஆ
ம்
செங்கீரை வேற நல்லா தலை தலைன்னு பிரச்சாகி போய்.
போதும் போதும் போதும்.
அங்கே வாருங்க, அதில் அது ரத்த செங்கீரை
ஆ ஆ
ஆ ரத்த செங்கீரை.
இந்த உயரமாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம்
கலரு பார்த்தீங்களா நல்லா வந்திருக்குது. அந்த அந்த பக்கம் உள்ளது தான் செங்கீரை, பச்சையும் சிவப்பும் கலந்த மாதிரி இருக்கும்.
ம் எல்லா விதமான கீரையும் இருக்குதுங்க.
கொஞ்சம்.
எல்லாம் தம தம தமன்னு வளர்ந்துருச்சு கீரை.
ம் அவ்வளோதான், மூடி வச்சிடலாம்.
அவ்வளோதான். தண்ணி ஊற்றி ஒன்றா ரெண்டாக நல்லா பிசைஞ்சு விட்டு கொஞ்ச நேரம் இப்போ மூடி வச்சுட்டு அப்புறம் கை பொறுக்கிற சூடு வந்தோடனே நம்ம பிசைஞ்சுக்கலாம்.
ஆ கொஞ்சம் ஆற வரைக்கும் மூடி வச்சிருந்தோம்னா மாவு கொஞ்சம் வெந்துக்கு நல்லா இருக்கும். அவ்வளோதான்.
ஸ்கைப்பா
கை பொறுக்கிற சூடு
கை பொறுக்கிற சூடு.
கை பொறுக்கிற சூடா?
ஆ அப்போ கொதிக்குமில்ல.
அதை போய் கா டாக்டர்கிட்ட காமிக்கணும் உங்களை வேற.
நீ தாண்டி ஸ்கை பொறுக்கிற சூடுன்னு.
ஆ சரி, அப்புறம் நீ அடுத்தது போய் தேங்காய்
சரி நீ போய் தேங்காய்
அடுத்தது கட்டில் போட்டு எல்லாம் படுத்துக்கலாம்.
பாலுக்கு ரெடி. ஆ பத்து போட்டு படுத்துட்டு அப்படியே வட்டல வந்துருமா?
பட்டில் இல்லை கட்டில்.
போய் தேங்காய் துருவோம்.
கட்டில் போய் நீ தேங்காய் பாலுக்கு ரெடி பண்ணலாம்.
நல்லா பார்த்தீங்கன்னா வர தேங்காய் பாலுக்கு பார்த்தீங்கன்னா வர தேங்காய் தான் சூப்பராக இருக்கும்.
அப்படிதான் சாப்பிட்டாங்க.
அதுவும் மரத்துல எங்களுக்கு வர தேங்காய் இருந்தங்காட்டி போட்டுக்கிட்டோம்.
சாப்பிட்டாங்க.
என்னடா பண்ணுறீங்க?
வா, கோயிலுக்கு போறோம்.
கோயிலுக்கு போகிறீங்களா?
ரெண்டு பேர் இருக்கனால போர் அடிக்குது.
அதனால்
ஆ, ஆவி கூட விளையாண்டுருக்கோம்.
ஆவி கூட விளையாடுறீங்களா?
ஆ ஆ
ஆவியா? பேயா? எந்த பேய்?
இந்த ஆவி அங்கே இருக்கு பாருங்க. இந்த கை பிடிச்சிட்டு இருக்கா பாருங்க.
இங்கே அவ பிடிச்சிருக்காளா?
ஆ
அங்கே ஆள் இருக்காங்களா?
ம் ஆமா, ஆளுக்கா
அங்கே யார் இருக்கா? ஆளா? எனக்கு கண்ணே தெரியல.
ஆள் இருக்கால.
என்னடா பேயெல்லாம் கூட்டிட்டு விளையாண்டுருக்கிறீங்க? இவன் என்ன சொல்றா தெரியுதா? இப்போ ரெண்டு பேர் தான் இருக்கிறங்காட்டி போர் அடிக்குது, அதனால ஆவி கூட விளையாடுற அப்படின்னாலா? எந்த ஆவிங்கிற பேய் அப்படின்னா எங்க பேய்ங்கிற சின்னவ கையில் பிடிச்சிருக்கான்னு பார்த்தா கையை இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க பாருதா. என்னடா பேயெல்லாம் கூட்டிட்டு விளையாண்டுட்டு இருக்கிறீங்க?
இல்லப்பா, பொண்ணு நிக்கிறா.
ஆ, பொண்ணு நிக்கிறாளா? எனக்கு ஒண்ணுமே தெரியலையாடா. பொண்ணு பேர் என்ன?
உங்க பேரு சுகீதா.
சுக்கிட்டாவா?
சுகீதா அவளோட ஃப்ரெண்டு.
என்னடா சொல்ற? என்னடா இப்படிலாம் விளையாண்டுருக்கிறீங்க? போர் அடிக்குதுன்னு பேயை கூட்டிட்டு விளையாண்டுருக்கு.
அப்ப நம்ம கோயிலுக்கு போறோம்.
கோ பேயை கூட்டிட்டு கோயிலுக்கு போறீங்களா? ம், சூப்பர். சரி போங்க போங்க. என்ன மந்திரமா பண்ணி வச்சிருக்கிறீங்க?
ஆமாங்கப்பா, நாங்க மந்திரம் பண்ணவங்க. அதனால தான் மந்த எப்படி ஆவியை கூப்பிட்டோம்னா இந்த மந்திரம் பண்ணி தான் ஆவியே கூப்பிட்டோம்.
ரைட்ரா ரைட்ரா. ம்,
பேய்க்கு கூட கொஞ்சம் பசிக்குதாமா. அப்புறமா பதினஞ்சு பதினஞ்சு இடியாப்பம் சொல்றேன்னு சொன்னீங்களே, அதுல ஒரு ஆறு இதுக்கு ஆவி கொடுத்துங்க.
ஆவிக்கு ஆறு இடியப்பமா? என்னடி
ஆவிக்கார் இடியாப்பம் பார்சல். இந்தாங்க நீங்கள் ஆட்டுங்க, நான் அதுக்குள்ளே மாவை பிசையிறேன்.
ஆ அது ஆறி இருக்கு. நீ இதுக்கு மேலே ஆறுனா காஞ்ச மாதிரி ஆயிரும்.
ஆ நான் பிசையிறேன், நீங்கள் ஆட்டுங்க.
ஆ
இதில் அப்படியே ரெண்டு பொட்டுக்கல்ல ஒரு பச்சை மிளகாய் ஒரு இஞ்சி போட்டோம்னா தேங்காய் சட்னி. ம்,
சர்க்கரை போட்டால் இனிப்பு, காரத்தை போட்டால் சட்னி.
சர்க்கரை. ஆ, ம்,
அம்மா சூடா இருக்கு.
தேங்காய் தண்ணி ஊற்றிட்டீங்களா?
ஆ தேங்காய் தண்ணி ஊற்றிட்டேன். அதில் இருக்கிற இதெல்லாம் வடிகட்டி ஊற்றிட்டேன்.
ம் இந்தாங்க ஏலக்காய்.
ஆ போட்டுக்கலாம்.
எதுக்குமா?
ஏலக்காய் மணமாக பால் நல்லா இருக்குது, தேங்காய் பால்.
ம்,
பால் குழம்பாட்டம் வருது.
பால் குழம்பு.
பால் குழம்பாட்டம் கொல கொலன்னு இருக்குதுன்னு.
பால் குழம்புனா பால் குழம்புன்னு ஒரு குழம்பு இருக்காட்டு இருக்கு மொத்தம்.
சூப்பராக மணக்குது அப்படியே ஏலக்காய் கம கம. கருப்பட்டி திருவி போட்டு கருப்பு
கேருப்பட்டி கேருப்பட்டி திரி போட்டு
கருப்பட்டி திருவி போட்டு நல்லா கரைச்சி விட்டு சும்மா ஒரு நாலஞ்சு அப்படியே பழமாட்டம் உள்ள போயிரு.
ம்
இவ இடியாப்பம்னு கேட்டோன்னே சரி கடையில வாங்கி கொடுக்கலாம் தாங்க நினைச்சோம். ஆனா இடியாப்பக்காரரை வந்து கண்டிப்பா பிடிக்க முடியாது. இடியாப்பம் அங்க உள்ள நம்ம பாத்திரத்துக்கிட்ட வரதுக்குள்ள அவர் ஒரு மயிலே போயிருப்பாரு. இந்த காவடியில இப்ப வந்துட்டு இருக்கு பாத்தீங்களா, அது மாதிரிதான்.
அது உண்மையால அப்படித்தான் போறாங்க கைஸ், ரோட்ல நிக்கிறதே இல்லை.
ஆமா, எந்த ஊர்லயுமே வந்து ஆசைக்கு இடியாப்பம் வாங்கவே முடியாது. ஏன்னா அவங்க நிக்க மாட்டாங்க, பறந்துருவாங்க. ஏன் இப்படி பண்றீங்க? யாராவது இடியாப்பம் விற்கிறவங்க இருந்தீங்கன்னா பொறுமையா சைக்கிள் எடுத்துட்டு இருந்துங்க. அவங்க எக்ஸலு ஸ்கூட்டினா
ச
சைக்கிள் பிடிக்க வச்சாலும் தலையில வச்சுட்டு ஓடுறாங்க.
தான் பறந்துடுறீங்க. ஸ்கூட்டி சைக்கிள் இது எக்ஸல்னா தான் பறந்துடுறீங்க. சைக்கிள்னா மெதுவா அமுத்திட்டு வருவீங்க, இல்லைன்னா தலையில தூக்கி வச்சுட்டு வாங்க.
இல்லைன்னா ஒவ்வொரு கால்லையும் ஒவ்வொரு கால்லையும் பத்து பத்து கிலோ கல்லை கட்டிட்டு நடந்து வாங்க, அப்போ தான் பொறுமையாக நடந்து வருவீங்க.
அவ்வளோதாங்க, மாவு பிசைஞ்சாச்சு. இங்கே பாருங்க நல்லா உருட்டை வருது பாருங்க. நீ இந்த மாதிரி உருட்டி அப்படியே அந்த முறுக்கு புளியில போட்டு இடியாப்பம் சுட வேண்டியதான்.
இடியோ
இப்படி மறைச்சிக்கிட்டா புகை வராதா மூஞ்சிக்கு?
வருது அப்போ
இது பாருங்க, ஏதோ எதிரி நாட்டில் அம்பு தொடுத்தாங்கன்னா கேடை தொத்து மறைச்சிக்கிற மாதிரி புகை வராமல்
இங்க பாரு,
கண்ணு எரியுது.
இருக்கிறதுக்கு புகை வராம
இங்க பாரு, ஊதாங்கால் பாரு.
ஒரு கிலோமீட்டர் தள்ளி இருக்குது ஊதாங்குழல்.
புகை கண்ணுக்கு வராது இல்ல.
எல்லாம் டெக்னாலஜி தான். கம்முன்னு அப்படியே கையில் பரட்டி பரட்டி உள்ள உடனே வந்துட்டு போய் போகுது. அப்படியே த இதில் கரைச்சி விட்டு தின்னுக்கிறது.
அப்படியும் செய்யறாங்க, இட்லி மாதிரி ஊத்தியும் செய்யறாங்க.
ஆ ஆ
ஆனா இந்த கேரட் சீவுறதுல இப்படி மாவு உருட்டி கேரட் சீவுறதுல சீவி விட்டு அப்படியே வேக வச்சு எடுத்துக்கிறாங்க.
ம் எவ்வளோ சோம்பேறித்தனம் மக்களுக்கு.
அம்மா
ஸ்டெடி. அவ்வளோதான்.
இன்னும் பண்ணவே ஆரம்பிக்கல.
மேலே தூக்குனாலும் தெரியவே மாட்டேங்குது. நல்லா ஒரு கிலோமீட்டர் அப்படி தூக்கு.
ஏடி கேமரா கீழே வச்சிடு.
ஏ சூப்பர் சூப்பர், சேமியா மட்டும் வருது.
ஏ Super super super.
பெருசாக போடுறீ, இடியாப்பெல்லாம் பெருசாக தான் இருக்கு.
சுத்தணும் கொஞ்சம் நல்லா.
இருங்க, ஓட்ட ஓட்டைக்கு தான் போடுவாங்க. முன்ன பின்ன இடியாப்பம் சுட்டிருக்கீங்களா?
கடையில் வர்றது பெருசாக இருக்குது.
அது தட்டத்தில் வைக்கிறது.
அது அதுக்குன்னே ஒரு தட்டை இருக்கும்.
ம்
அப்படியே ஒரே சுத்த சுத்தட்டல்னா
சுத்த ஐஸு அப்படியே சுற்றிட்டே வா, சுற்றி வர. என்ன பண்ற? நாம சுடுறதா இடியாப்பம். நீ ஊ ஓடு
ஊது போடு போடு.
ஓட ஐஸு அப்படியே மொத்தமாக அப்படியே ஏக மாற மாற ஓட்டு விடு.
அப்ப அப்படியே எடுத்து போட்டுட்டாங்க.
அல்ல இப்படியே ஏக
அது மட்டும்தான் நீ பண்ணல மணி, அது மட்டும்தான் நீ பண்ணல.
அதே மாதிரி ஊற்றி விடு சுத்தியுமே மொத்தமா.
அடுத்துல பாருங்க இப்ப எப்படி அழகா போடுறேன்.
ஆனால் நல்லா தான் சேமியா மட்டும் தான் இருக்குது.
வருது நல்லா, ஆனா கொஞ்சம் கை வலிக்குது லைட்டா,
அப்படி கோட்டை அப்புறம் அப்படித்தான் இருக்குது.
கொஞ்சம் டைட்டா இருக்கு.
இந்த திருவுறதை வாங்கிக்கல, நான் தான் தெரியாத வாங்கிட்டேன்.
ஏய் சரி, இது கம்முன்னு போட்டாட்டா அடியில் மட்டும் ஒரு தட்டத்தை வச்சுட்டு தேக்கலையில் அப்படியே லைன் லைனாக புழிஞ்சு வச்சோம்னா அப்படியே வந்து போயிருமே.
ம்
அப்படி பண்ணிக்கலாமா?
ம் தேக்காலையில் ஒட்டாம தானே வரும்.
வே ஆமாம்,
ஆ அப்படி கூட பண்ணலாம்.
நல்லா குண்டு குண்டாக அழகாக வைக்கிறேன் மொத்தமாக. அது ஒன்றும் பரவாயில்ல. ம் ஆ ஆ அதைத்தான் சொல்கிறேன்.
நம்ம இப்போ தானே போடணும்.
குண்டு குண்டாக வச்சா அதுக்கு பேர் இடியாப்பம். இடியாப்பம் கடையில் வாங்கும்போது சப்பட்டையாக இருக்கும்.
அதுதான் கண்ணு தட்டத்தில் வைக்கிறாங்க நல்லா.
அது அதுக்குன்னு தட்டை விற்கிது.
ஆ ஆ தட்டை விற்கிது. நாம் அப்போ திடீர்னு வீட்டில் இருக்கிறத வச்சு பண்ணுறோம்.
திடீர்னு பண்ணுறேன்னா
அப்புறம் அதெல்லாம் தேடி வச்சுருக்கோன்னு நாம் அப்புறம் சும்மா. ஏய் தண்ணி நல்லா குமுறி போச்சு.
தண்ணி நீராவி மூஞ்சில் அடிச்சிட்டு போது பார்த்து.
எந்திரிச்சான்னு பார்ப்போமாங்க.
ஆ சுட்டு போட போகுது, நல்லா புடி. ஆ தொட்டு போகுது. ஆ அதான் லப்பராட்டு புடி.
வெந்துருச்சுங்க தாதா, எப்படி வருது வரும்.
அவ்வளோதானா?
ஆ வெந்துருச்சு.
ம் வெந்துருச்சு.
இதை எப்படி இப்போ எடுத்து அப்படியே கமுத்திக்கிறதா இல்லை எப்படி?
எடுத்து இது பண்ணுறது.
அப்படியே எடுத்து வை.
ஏதோ முன்ன பண்ண சுட்டிருந்தா தெரியுங்கிறீங்களா? இதாத்தான் இருக்கு, அதாத்தான் இருக்கு. எங்கள் அம்மா எது சொன்னாலும் அப்படித்தான் இருக்கு.
அப்புறம் என்ன பண்ணுறது? முன்ன அப்புறம் நான் வேணும் மின்னு பிடிச்சி விட்டுருந்தா அப்படி போடு இப்படி போடுங்களா? இப்போ தான் நாமளும் புதுசாக அதை பண்ணுறோம். வாங்கி வேணா தின்றுருக்கோம்.
ம் இட்லி எடுக்கிற மாதிரி தண்ணி தெளிச்சு எடுக்கிறது தானா?
ம் யார் வீட்டில் போய் சுட்டு கொடுத்தீங்க?
அதெல்லாம் எப்படி
போதும் போதும், இவ்வளோலாம் தண்ணி ஊற்றக்கூடாது.
போதும், குளவாள் வடி போடாத.
உனக்கு தெரியுமா?
இட்லி ஒன்று இடியாப்பம் ஒன்றா?
உனக்கு தெரியுமா? உனக்கு மட்டும் தெரியுமா? நீ வீடியோவில் பார்த்துருப்ப.
அப்படி இல்லை, தட்டோடனுங்க.
தட்டோடவா?
தட்டத்தோட எடுத்து குப்புற கமுத்து.
பாருங்க வருது பாருங்க.
ஆ
சரி அப்படின்னு எடு, நல்லா தான் வர மாட்டேன்.
என்ன உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, ஒன்றும் மாட்டேங்குது. அப்படியே எடுத்து கொடுத்து போடுவோமா? தண்ணி தொலைச்சுட்டு இட்லியாட்டம் எடுக்கிறதுக்கு குண்டாலே எடுக்கலாம்.
அப்போ குண்டாலே போட்டிருந்துருக்கலாம். சரி வைங்க வைங்க, தண்ணி வேணுமே ஊத்துறதா.
ஆறுனு அட ஆறுனதுக்கு அப்புறம் எடுத்து வச்சுக்கலாம். ஐசா அதில் ஓடுங்க தட்டத்தில்.
சரி இப்போ என்ன எதுல போடுறது?
தட்டுல தட்டுல
தட்டத்தில் ஓடு தம்பி.
சுடுது. ஆளாளுக்கு ஆயிரம் பேசிட்டு இருக்கிறீங்க.
ம் தட்டில் வைங்க.
ம் இரு இரு, நான் கமுத்துறேன்.
ஆ
கமுத்துட்டா
கொஞ்சம் ஆட்டுன்னு கூட கமுத்திக்கல.
அது வருதுங்க,
அதெல்லாம்
வருதா?
ஒட்டாம தான்.
சரி சரி.
நான் எடுத்தா ஒட்டிருமா? வேண்டாமா, அப்புறம் மோடி நாளையிலேருந்து எண்ணெய் எடுக்க சொல்லிடுவீங்க. அது வேற.
அந்த மாதிரி பூவாட்டு இருக்குதே நல்லா.
ஆஹா உதிரியாட்டம் நல்லா இருக்குது வயசு. பூவாட்டம் சூப்பராக இருக்குது.
இங்கே வருங்க,
ஆஹா இங்கே ஒரு ஆட்டம் ஆட்டு லப்பர் ஆட்டம் ஆடுது சூப்பராக.
சரி கட்டி தலையில வச்சுக்கோங்க.
இங்கே வருங்க.
சுடுதே.
ஆஹா அருமையாக இருக்குது.
ஐயோ ஐயோ.
ஏன் என் கையும் சுட்டு பத்திட்டு இருக்கிறீங்க? போது போங்க.
ஐயோ இவன் வாயில்.
ம் இப்படித்தானே?
தொளி தொ தொளிச்சிட்டு நான் சொல்லி கொடுக்கப்ப ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணு.
ஆ எப்படி இப்படி தண்ணி தெளிக்கிற மாதிரி
வாஸ் தொளிக்க சொன்ன உன்னைய.
இது என்ன வாசம் சாணி தொளிக்கிற மாதிரி தொளிச்சு காட்டுறாள.
இப்படி தெளிக்கணுமா?
ஆ வச்சுட்டு குலதெய்வத்தை மனசில் வேண்டிட்டு
ஆ கடவுளே.
ஆ அப்படியே எப்படி வேற வந்து என் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்க.
வேற என்ன பண்ணும்? அதெல்லாம் பண்ண மாட்டேன்.
அது மட்டும் பண்ண மாட்டேன். ம் சுடுறதுக்குள்ள எடுத்துருவானு பலாருன்னு இந்த பக்கம் பிடிக்கணும், கீழே விழுந்துரு. ஆ அதுதான் மெயின் டெக்னிக்கு.
ம் ஐயோ
இப்போ தான் கற்றுக்கிட்டேன். பார்த்தியா கீழே தண்ணி கீழே விழுந்துருச்சு.
இது என்ன?
நான் எடுத்தது அவ்வளோ அழகாக வந்துச்சு.
அழகு
அது துணியே கிழிஞ்சிருக்கு.
ம்
துணி கிழிஞ்சிருக்கு.
இன்னொரு துணி எங்க?
இன்னொரு துணி என் கையில் இருக்குது, நான் பிடிச்சிருக்கிறேன். சேஃப்டி சுடுது, நான் கவத்தி பிடிச்சிருக்கிறேன்.
தண்ணி ஊற்றிக்கலாம்.
உள்ள ஊத்துறியா? யா சுடுதே.
போது போது போது.
எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா?
ஸோ பஞ்சு வேற இருக்குது பாரு அப்படியே.
ஏடேடா ம் நல்லா வந்திருக்கு. ம்
ம்
பஞ்சு மாதிரி இருந்தால் திருச்சி விளக்கில் போட்டு பற்ற வைங்க, எரியுதான்னு
நான்
ஆ வாயில்
பாருங்க.
போய் காயறதுக்குள்ள
உடையில பூவாட்டம் இறங்கு. ஆ ஆ
ம் ஆ
தேக்கலை பறிச்சுட்டு வந்து
தேக்கில் எடுத்துட்டு தண்ணி கொதிக்கிறக்குள்ள போயிட்டு வந்துரு.
போகலாம். ம் நீங்கள் அடுப்பு தள்ளி விடுங்க.
ஆ தள்ளி
தாவரா கைப்புள்ள தாவே.
தாவு. உய்யோ
ம் லாங் ஜம்ப்லலாம் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன்.
எப்ப
கனவுல
என்ன தெரிகிறது?
கிணறு தெரிகிறது. பா தண்ணி நல்லா கீழே கிடக்கு.
இங்கே பாருங்க, மரத்தில் படசடையாக பிடிச்சிருக்கு காய். அப்படியே ஃபுல்லா எதுவுமே உனக்கு எட்டுற தூரத்தில் இருக்காத,
இந்த தேக்கலை மட்டும் எட்டுற தூரத்துல இல்லை.
அதுக்கு தான் வளரணுங்கிறது.
அது உங்களை ஏட்ட வளர்ந்துருச்சு அம்மா. மேலே பாருங்க. போச்சாச்சா?
பெருசு பெருசு இருந்தால் பாக்கு பாக்கு கை
இது என்னது? பாக்கு காய். தேக்கு பறிக்க போய் பாக்கு காய் வந்துருச்சு. நல்ல இலையா இருக்காங்க.
இதாங்க பாக்கு. ம்
சரி போகலாம்.
கிட்ட கிட்ட அப்படியே சுற்றிக்கிட்டே.
ஆ கரெக்டாக அப்படி அப்படி கணக்காக மூடுற மாதிரி வைக்கணும்.
ஸோ தெரிஞ்சு வேறு தான் அப்படியே புல்டா பண்ணலாம்.
இப்போ புளி விடுற பாருங்க.
ஏ
அடுத்த டைலாக் அங்கேருந்து வரட்டும். புளி விட்டுறோம்.
ஆத்தி எதுக்கு எதுக்கு வம்பு, தூரமாக இருந்தோமா வீடியோ எடுத்தோமா.
ஓடி போயிட்டா. ஆ அன்னைக்கு பிரியாணி பண்ணதுக்கு மறுபடியும் பண்ணிட்டு சொன்னதுக்கு நல்லா இல்லைனாலும் போச்சாது.
ஆமாங்க, நீங்க பிரியாணி பண்ணதுக்கு பாராட்டிங்க. மறுக்கா அந்த டேஸ்ட் ஒட்டிருச்சுங்க வாயில பண்ணி கொடுங்கன்னா இனி கல்யாண நாள் வந்தாத்த பண்ண.
அடுத்த வருஷம் தான் பண்ணுவானாமா.
கல்யாண நாள் ஸ்பெஷல்.
இதுக்காக டெய்லியுமா கல்யாணம் பண்ண முடியும்?
ம்
இது புது கதையா இருக்குது.
இது என்னடா இது?
ஐயோ அப்பா, தெரியாம இந்த முறுக்கு புளி வாங்கி.
கை வலிக்குது.
இதே நீ கை வலிக்கு தாங்க முடியாமல் மாமான்னு கத்தியிருந்தீங்கன்னா வந்து புழிஞ்சு கொடுத்துருப்பேன்.
இருங்க இருங்க, இப்ப பாருங்க இப்ப பாருங்க.
சொன்னதுக்கப்புறம் கத்தினாலும் வரமாட்டேன், சொன்னதுக்கப்புறம் கத்தினாலும் வரமாட்டேன்.
மாமா
சரி போனால் போது கூப்பிட்றாளே, இந்தாங்கம்மா நான் புளிக்கிறேம்மா.
ஆ
கொண்டா.
ம், இந்தாங்க. வந்து விட்டார் எங்கள் வெற்றி வீரன் சூரன்.
ம் நீ கா இந்தா எந்திரிச்சு போயிடுவேன்.
அதான் மாமனு சொல்ல முடியும் ஓடி வந்துடுச்சு.
வீரன் தீரன் சூரன்.
ம்
வேற ஏதாவது சொல்லணுமாங்க?
ஓரன் காரன் மோரன்
ம், இந்தாங்க, உங்களுக்காக மாவெல்லாம் போட்டு கொடுக்குறேங்க.
போட்டு கொடு போட்டு கொடு, நல்லா நல்லா போட்டு கொடு.
புளிஞ்சு மட்டும் கொடுங்க,
இப்போ போட்டு கொடுத்தீங்களா நீ அந்த மாதிரி பாருங்க.
புளிஞ்சு மட்டும் கொடுங்க.
அப்படியே மலை சாரல் பார்த்துருப்பீங்க, இப்போ இப்போ இடியாப்ப சாரல் பார்த்துருக்கீங்க, இப்போ பார்ப்பீங்க. என்னடி வர?
இடியாப்பம் நடுவே சொட்டை இல்லாத சொ புளி.
நல்லா பூ மாதிரி வருதாங்க.
ஆ இருங்க இருங்க,
அடுத்து நீங்க தாங்க சொல்லுங்க சொல்லுங்க. அடுத்து நீங்க
நானெல்லாம் வர மாட்டேன் நாயே.
பார்க்க தான் சாஃப்டாக இருக்குது, அந்த அரிசி சுற்றுற மாதிரியே இருக்குது.
எவ்வளோ கஷ்டமா இருக்கு டைட்டா.
முதல்ல டக்குன்னு மூடிட்டுங்க, மூடிடணும். அப்புறம் மூடிட்டு இதை எடுத்து அது கூட வச்சிடணும். இடத்துக்கு இவ்வளோ மாவு பேஞ்சு வச்சிருக்கிறேன்.
நீங்க போடுவீங்கன்னு தான் எப்படியும் வேற போட வச்சிடலாம் தான்
சாப்பிட்ற
அதுக்கு நான் ஒரு கிளா மாவா போடுவாங்களா?
பேசஞ்சது.
ஆ
முறுக்கு சூடனா ஒரு வல்ல அரிசி நாலு படி போடுங்கிற.
ஆ, அப்ப மட்டும்
ஆ கேட்குறேன்.
அம்மா முறுக்குன்னா ரெண்டு நாளைக்கு வச்சு திங்கலாமா?
ஆ நீ இது ஒரு
இது திங்க முடியுமா?
நீங்க ரெண்டாவது வச்சுக்கோங்க.
நாளைக்கே பத்து நீ இந்த
எனக்கு வேண்டாம்.
ஒரு நாலு இடியாப்பம் எடுத்து ரெண்டு நாள் வச்சு சாப்பிடுங்க.
ஆ ஆ ஃப்ரிட்ஜில் சேவ் பண்ணி வச்சு.
அங்க பாருங்க, அவர் வாயை பாருங்க, அதே தெரிஞ்சிரு எவ்வளவு டைட்டா இருக்கு.
இல்லடி எறும்பு கடிச்சது வாயில, அதனால.
ஆ சரி சரி.
ஐயோ
ஏன் இவ்வளோ கடிச்சா இருக்குது?
தெரியலையே என்ன தப்பு பண்ணன்னு தெரியலையே.
இல்லையே, மாவு இலக்கமாக தான் இருக்குது, ஆனால் அமுக்க மட்டும் முடியல.
இந்தா அப்பதான் வரேங்க, உங்களுக்கு கூப்பிட்றேன். கம்முன்னு நான் ஒரு ஐடியா சொல்கிறேன் கேளு.
ஆ,
ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து அதில் ஊற்றி நல்லா கரைச்சி இட்லியாட்டம் ஊற்றி வேவிச்சோமா தின்னமா அப்படின்றது விட்டு போட்டு
ம்
இந்த ஒரு இதுக்கு நீங்க வரணும்னு தான் நாங்க மாவு நிறைய பிசைஞ்சோம்.
இல்லை, இதையெல்லாம் பார்த்து நீங்கள் கற்றுக்குங்க மக்களை. எப்படி கரைச்சி ஊற்றி எங்காலும் இடியாப்பம் சுடுவாங்களா?
ஆமா. ம்.
ஆ ஆ
அப்படித்தாம்மா ஒன்று கண்டுபிடிக்கிறாங்க.
ஓ, இதுல இருந்தா ஒரு வேளை இட்லி வந்திருக்குமோ?
அப்படியாட்டு தான் இருக்குது.
கையே வலி.
கை வலி.
இடியாப்பம் மாவுல பாயாசம் வச்சிருவானாட்டுக்குது என் பையன்.
இது ஓகே தானே?
இந்த மாதிரிலாம் யாராவது இடியாப்பம் சுட்டு
இந்த இடியாப்பம் செய்யறவங்களா அதை பார்த்தாங்கன்னு வச்சுக்க, அவங்க என்ன நினைப்பாங்க, என்ன நினைப்பாங்க,
தொழிலையே மறந்துருவாங்க. அவங்க இடியாப்பம் எப்படி சுடுறதுன்னே மறந்துருவாங்க.
யாரா நீங்க?
இடியாப்பம் நம்ம கூட தான் கற்றுக்க தம்பி இதெல்லாம்.
ம் பின்னண்ணா
பாக்குறவங்க வந்து சொல்லுங்க, நாங்க ஏதாவது மிஸ்டேக் பண்ணிருக்கோம். ஏன்னா வந்து அவங்க மாவெல்லாம் வந்து இப்படிதாங்க சாஃப்டா இருக்கு,
பண்றது பூரா மிஸ்டேக் தான். அவங்க எதை சொல்லுவாங்க, நீங்க பண்றதே மிஸ்டேக் தான்.
என்ன மிஸ்டேக் ஆச்சுன்னே தெரியல.
அவங்க சொல்லுவாங்க, நீங்க
ஆனா இத வந்து பாருங்க சாஃப்டா இருக்கு, ஆனா அதுல புளியும் போது கஷ்டமா இருக்கு.
ஒருவேளை இடியாப்பம் அப்படித்தான் கஷ்டமா இருக்குது.
இடியாப்பம் புளி இருக்கேன், அந்த கை புடியாட்டம் அது வாங்கிக்கோ நைஸு.
ஒரு நாள் அதை வாங்கி வீடியோ போடுவோம் நாங்க.
ஆ அதை வாங்கி பண்ணலாம்.
நீ
சக்சஸ் வீடியோ இடியாப்பம் போடுவோம்.
ஆ ஆமாம்.
சக்சஸ் ஸ்டோரி ஆஃப் இடியாப்பம்.
என் பையன் என்னமோ முக்கர் சவுண்டு மட்டும் வருது.
ஐயோ
அவர் இதுக்கு தான் நாங்க ஜிம்முக்கு அனுப்பிட்டு இருக்கோம்.
என்ன இடியாப்பம் முழிக்கிறதுக்கு
போதும் போதும் அந்த தட்டுல
தோசை பெரிய குடும்ப ரோஸ்ட்டு சொல்கிறாங்க பார்த்தியா?
ஃபேமிலி இடியாப்பம்.
ஆ ஃபே ஓ பே ஃபேமிலி ஃபேமிலி ரோஸ்ட்டுன்னு ஓடுறாங்க.
ஃபேமிலி இடியாப்பம் உங்களுக்கு தெரியுதா? ஆமா.
ஒரு ஒரு முழத்துக்கு நல்லா மூங்கலாட்டம் அது மாதிரி.
ம் நல்லா அப்படி மூடு ஐஸு. என்ன ஐஸ் ஒன்று தெரியவே மாட்டேங்குது. இது ஆல்ரெடி மொத்த ஏட்டத்தான் இருக்குது.
சரி எடுத்து வச்சிருங்க.
ம்.
ஆ இந்தா இவ்வளோ இருக்கு, கீழே இன்னொரு ரெண்டு இருக்கு.
இன்னும் எத்தனை இருக்குது? கீழே எத்தனை இருக்குது? சரி அப்போ அதில் கொஞ்சம் புளிச்சுக்கல கொடு,
கொஞ்சம் ஓரத்தில் சொட்டைக்கு போடு.
அதில் கொஞ்சம் போட்டுக்கலாம். அழகா இருக்குது ஆனால் புளிக்கிறப்ப.
ம்
பூ பூவாக வருது நல்லா.
ம்
ஆனால் ஆனால் டைட்டாக தான் தெரியுது, பூ பூவாக வருது.
உங்களுக்கு கண்ணில் தான் தெரியும், நீங்கள் அமுத்தினா தானே கஷ்டமாக தெரியும்.
ம்
ஆனால் பெரிய பிரமாதமாக அமுத்துன
இருங்க இருங்க கொடுங்க அத்தைகிட்ட.
இந்த ஒன்று தான் அமுத்தி விடு. நான் கொஞ்சம் விந்திட்டணும்.
அவசரப்பட்டியா?
உழுந்ததுக்கு அப்புறம் சளி தான் கவுடு திரும்பிங்க. ஐஸ் அடிச்சு உழுந்ததுக்கும்
இல்ல இல்ல, முடிஞ்சதுக்கு அப்புறம் சொன்னீங்கன்னா ஐஸ் எல்லாத்தையும் பெரட்டி உள்ள போட்டுருவா.
ஆமா இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, எல்லாத்தையும் பரட்டிட்டே போதும்.
அதைத்தான் நானும் சொல்ல வந்தேன். இல்லை அதைத்தான் நானும் சொல்ல வந்தேன். வாய் வேசிக்கிட்டு மேலே குடியாப்ப கேட்பேன். ம் கை மேலே வச்சுக்கோ.
வச்சுட்டு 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 குப்பீர்னு போட்டுருடா.
ஆ போட்டுருங்க, அது கீழே போயிடும்.
ம்
ம் இரு, பார்த்து பார்த்து இந்த இலையெல்லாம் உள்ள வச்சுக்கோ.
உள்ள தள்ளி விட்டு முடிஞ்சு.
ஓ ஆரம்பமே தடை போடுது.
சரிங்க, அங்கே இடியப்பம் வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து தேங்காய் பால்ல கருப்பட்டி போட்டு கரைச்சிக்கலாம். நான் முன்னையே சீவி வச்சிட்டோம் கருப்பட்டியை, அதை போட்டு கரைச்சிக்கலாம்.
நல்லா கொல கொலன்னு இருக்குது பால். இதை கடையில் வாங்கினா ஊற்றுனா ஓடுது.
ம் அது தண்ணி பால். வியாபாரம் செய்கிறவங்களே அப்படித்தான் தண்ணியை தான் கொண்டு வாங்க. அவ்வளோதாங்க, நல்லா கருப்பட்டி வந்து கரைச்சி விட்டாச்சு. இனி வந்து இடியாப்பம் வெந்துருச்சான்னு போய் பார்க்கலாம். இலையில வேற புதுசாக வந்து ட்ரை பண்ணியிருக்கோம், அது எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
ஆஹா,
ஆ மலர வெந்து வச்ச ஐஸு நல்லா.
வாவ், ஆஹா அழகா இருக்கு.
இந்த இலையில வேகிறது ஒரு அழகு. ஆஹா பஞ்சு மாதிரி இருக்குது, கையில் தட்டு பாரு.
ஆ நல்லா வெந்துருச்சு.
பாரு சீக்கிரம் வந்துடுது.
அடியில் இருக்கிறது வந்துருச்சான்னு பார்க்கணும்.
அதுதான் முத வந்திருக்கு, மேலே இருக்கிறதா வெந்து போச்சு, அடி இருக்கிறத வேவாதா?
கலரு.
அது அந்த இலையில இருக்கிற
தேக்கலையா?
ஆ
ஆ வெந்துருச்சு நல்லா.
எல்லாமே வந்து
இது வந்து இது வந்துருச்சா?
ஆ அடியிலதும் வெந்துருச்சு.
அடியில தான் கண்டு நம்ம வந்திருக்கு, மேலேயும் வந்து போச்சு. அடி அப்புறம் முதல்ல வந்துருக்கு.
சரி எடுத்துடலாமா?
ம்
ம் எடுத்துடலாம்.
சரி சட்டியோட தூக்கிட்டு போய் வச்சுட்டு அப்படியே இலையால எடுத்துக்கலாம். அள்ளி ஒட்டுக்கெல்லாம் அள்ள முடியாது.
ஆஹா அப்புறம் கமுத்து
இப்படி கம் பெரிய தட்டு
பாட்டில் பத்தாது.
பெருசில் கமுத்தி எடுத்து போடு, வந்துடும் அழுங்காது. ம்
எப்படி ஒரு கண்டுபிடிப்பு
இங்க பாருங்க,
ஆஹா சூப்பராக இருக்குது ஐஸு.
சூப்பரா வந்துருச்சு பாருங்க.
தெரியாத வண்டியை சூப்பராக பண்ணிட்டோம், பரவாயில்ல. ஆஹா அது வேறு சும்மா லட்டு மாதிரி வருது.
இந்த இலையோட கலரு.
ஆ வெந்து போனால் வத்தது.
ஆமா கலர் இறங்கிருச்சு.
ம் இலையோட போதான் ஒன்றும் ஆகாது.
ம்
கம்
ஆ
எப்படி
இடியாப்பம்
ஆஹா ஈஸியாக அடை உண்டுனா வச்சு ரெண்டே சரசில் எத்தனை நாள் எடுத்துடலாம்.
இது ஈஸியாக சுட்டுட்டு போகிறதுட்டு போட்டு. ஆ ஆ இதுக்கு தான் ஆம்பளைங்க பிறக்கணுங்கிறது. ஆம்பளைங்க எப்படி கண்டுபிடிக்கிறாங்க எல்லாத்தையும்.
ஆ ஆம்பளைக்கு கண்டுபிடிக்கிறாங்க.
ஒரு வழியா தேக்கலை இடியாப்பம் வந்து செஞ்சு ரெடி பண்ணியாச்சு.
ரெடி.
நீ சாப்பிட்றது தான். தேங்காய் பாலும் ரெடி. இருங்க பாப்பாக்கு கையெடுமா.
பாப்பா கூத்து, பாப்பா கூத்து, ஏ கூத்து,
சாக்லேட்
பார்க்கல.
ஏ
ம் சாப்பிட்டு நல்லா இருக்கான்னு சொல்லு.
கையெடு. ம் ம் சாப்பிட்றீங்களா?
கையெடுத்து நீ தொட்டு சாப்பிடுங்க, எடுத்து சாப்பிடுங்க.
ம் இந்தாங்க.
கலர்ஃபுல்லாக இருக்குதப்பா தேங்காய் பால், கருப்புட்டி போட முடியும்.
இன்னும் கொஞ்சம் ஊற்றுட்டா?
ம்
ம்
அடாடாடா சூப்பராக இருக்குது ஐஸ் அப்படியே.
நல்லா இருக்கும்.
ஆஹா பரவாயில்ல, நாம் அருமையாக பண்ணி போட்டோம்.
எல்லாம் நாங்கள் சொல்லி கொடுத்தது. தங்கம் உனக்கு பிடிச்சிருக்கா குஞ்சு?
ஆ பிடிச்சிருக்குப்பா, நல்லா இருக்குப்பா.
எப்படி இருக்கு? அச்சு உனக்கு சாமி
வேற லெவல். நானுக்குமே வேற லெவல்,
என்ன?
ம்
நானுக்குமே வேற லெவல் அப்பா.
ஆ சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஒரு ரூபா சாமி
ம்
சூப்பராக இருக்குது கருப்பட்டி பாலுக்கு.
கிட்ட காட்டுங்க.
ம் அருமையாக இருக்குது.
தேடு
ரசத்தில் சோறை கரைக்கிற மாதிரி இவ்வளோ பால்.
நம்ம வீடு தேங்காய் பால் தானே, வாங்கியாதீங்களா?
ஆ அருமை இல்லை.
ம் காலம் ஒரு கிளவிய
ஒரு மொடா தேங்காய் பால் ஊற்றி குடிக்கிறீங்க. இதே கடையில் வாங்கினாங்கன்னா கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு நக்கி நக்கி பார்ப்பீங்க.
அது தண்ணியாட்டம் இருக்குது.
ம் ம்
கருப்பட்டி யார் போடுற ரெண்டு அசுகன் சர்க்கரை போட்டிருப்பாங்க.
ஆ ஆமாம் அது சரிதான்.
ம் ம் பத்து தின்னா கூட தின்னுட்டே இருக்கலான் இருக்கு. பத்து இடியாப்பம் போட்டாலும். ம்
நல்லா இருக்கா?
வேற லெவல்.
வேற லெவலா.
எல்லாத்துக்கும் பிடிக்கும்.
நானுக்குமே வேற லெவல்.
அப்பா எனக்குமே வேற லெவல். அச்சோ அழகு. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. உண்மையாலுமே சூப்பராக இருக்குதுவோ. பத்து இடியாப்பம் வச்சாலும் ம்
அந்த பாலுக்கும் இடியாப்பம் அப்படியே பூ மாதிரி வந்திருக்கா, கரையுது.
ம் கரையுது. ஆமாம், கரை கரைக்க கரைக்க. அம்மா கரைச்சி குடிச்சிட்டு இருக்கிறீங்க. ஏமா அதெல்லாம் பழைய சோறு நினச்சிங்களா?
பால் அப்படி போட்டு பெரட்டி சாப்பிட்டா தானே நல்லா இருக்குது. தேங்காய்
எங்கள் அம்மா பாரு, ஏ எங்கடி நீ சோறு மாதிரி தின்னுட்டு இருக்கிறீ?
இது அப்படி கரையுது நல்லா பூவாட்டம்.
ஆமாம், அப்புறம் அவங்க மைதா மாவு கீதமா கலப்பாங்க கடையில் வைக்கிறதெல்லாம்.
தெரியல அது வேணாம். ஆனாலும் நம்ம சூப்பராக இருக்குதுவோ.
ம்
அடா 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 அடா. நான் என் பையனுக்கு ஒரு வாய் ஒரு வாய் வாங்கிக்கோ.
எனக்கே சாப்பிட்லான் இருக்குது. இருங்க, எல்லாம் வீடியோ கட் பண்ணுங்க, நானும் வரேன்.
நான் ஒரு வாய்
ம்
ஆ அப்புறம் எங்கிட்ட வாங்கிட்டு உங்கள்கிட்ட வாங்கலின்னு அவங்க
ம் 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 நல்லா இருக்கு.
அருமையாக இருக்குது சாமி.
ரசத்தை குடிக்கிற மாதிரி குடிச்சிட்டு இருக்கிறாங்க.
ரசம்லாம் மிஞ்சிடும்.
ம் அச்சோ அப்பனுக்கு ஏ பாலை கமுத்துட்டு போகிற பாரு, ஐஸு ஊற்றுக்கோ.
ஏம்பல ஒரு வாய் விடுறதுக்கு வராங்கோ. ம் ம்
கீழே பார்த்து பார்த்து கீழே பார்த்து.
கா கீழே பார்த்துக்கோ.
ஆ
என்னங்கப்பா,
கிட்ட வாங்கப்பா.
என்ன என் பிள்ளை சின்ன பிள்ளைங்க கூப்பிட்ற பாரு உறவு ஓட்டுறதுக்கு.
ஊட்டிக்கப்பா.
எல்லாரும் ஒரு வாய்.
எல்லாரும் ஒரு வாய், என் குட்டி தங்கம் ஒரு வாய். ம்
அச்சோ அழகுடி வாய
ம் சூப்பராக இருக்கு தங்கம்.
அப்பனு கூட்டிட்டு தாயா.
ஆமாயா.
சரிங்க, நாங்கள் அப்படியே காத்தாட ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்றதுக்குலாம் நேரம் ஆகும். ஏன்னா நிறைய சுட்டு வச்சிருக்கோம். ஒவ்வொன்றா பொறுமையாக ரசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
கொஞ்சம் கொஞ்சமாக சப்பி சப்பி இந்த தேங்காய் பால் அப்படியே சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக இறக்குனா வேற லெவல் சூப்பராக இருக்குது.
அதான். ஆமாம்,
அதனால நேரம் ஆகுது.
அவ்வளோதாங்க இந்த வீடியோ. பாய்.
பாய்.